மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் ஹாரோஸ்கோப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
துலாம் மற்றும் விருச்சிகம் ராசியில பிறந்த பெண்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில கிரக நிலை, கிரக மாற்றம், கிரக அமைப்பு, சனி பகவான், குரு பகவானின் நிலை, ராகு கேது பகவான்களின் மாற்றம், இதையெல்லாம் பொறுத்து எப்போ என்ன நடக்கும், எப்படியாப்பட்ட வாழ்க்கையை வாழ போறீங்க, என்ன செய்யணும், செய்யக்கூடாது, எப்போ எந்த மாதிரியான ஒரு நிலையில இருப்பீங்க, உங்களுடைய வாழ்க்கையில பெரும் முன்னேற்றத்தை உங்களால பார்க்க முடியுமா முடியாதா அப்படின்னுட்டு ஒட்டுமொத்த வாழ்க்கை ரகசியத்தையும் தெளிவா துல்லியமா பார்க்க போறோம். கடைசி வரை பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி துலாம் விருச்சிகம் ராசி, இதில் நீங்கள் எந்த ராசியில பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். அடுத்ததாக துலாம் ராசியில் பிறந்த பெண்களாகிய உங்களை பற்றி பார்க்கலாம். அழகு, கலை, உணர்ச்சி போன்றவற்றுக்கு அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக வருவதால மற்றவர்களை விடவும் நீங்கள் அழகுக்கு அதிக முக்கியத்துவம் தருவீங்க. மற்றவர்களிடம் எந்த வேறுபாடும் பார்க்காமல் மனித நேயத்துடன் பழகுவீங்க. நீதி தேவன் என்று வர்ணிக்கப்படக்கூடிய சனி பகவான் உங்களுடைய துலாம் ராசியில் உச்சமாவதால நீதி நேர்மைக்கு கட்டுப்படுவீங்க. இந்த இடத்துல சூரிய பகவான் நீசம் அடைவதால நாட்டு நிர்வாகத்தில் திறமை இருந்தாலும் வீட்டு நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பூஜ்ஜியம் அப்படின்றதையும் இங்க சொல்லியே ஆக வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 2க்கும் 7க்கும் அதிபதியாக செவ்வாய் பகவான் வருவதால உங்களுக்கு தோன்றுவதை பேசுவீங்க. பொய் சொன்னாலும் பொருந்த சொல்ல தெரியாம விழிப்பீங்க. பொறுப்புகளை எப்போதும் வாழ்க்கை துணையிடம் ஒப்படைத்து விடுவீங்க. உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கராச்சாரியார் என்பதால, அதாவது சுக்கிர பகவான் என்பதால திருடனுக்கும் அறிவுரை கூறுவீங்க, பண்டிதர்களுக்கும் ஆலோசனை சொல்வீங்க. துலாம் ராசியில் பிறந்த பெண்களாகிய நீங்கள் பெரும்பாலும் கூட்டாக தொழில் செய்வதை விரும்புவீங்க. வாழ்க்கை துணைக்கு தெரியாமல் உடன் பிறந்தவர்களுக்கு உதவுவதில் நீங்கள் சாமர்த்தியசாலிகள் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான எதிரி ஸ்தானத்துக்கு குரு பகவான் அதிபதியாக இருப்பதால உங்களுக்கான எதிரிகள் வெளியில் இல்லை, உங்களுக்கு நீங்கள்தான் எதிரி. அனுபவம் இல்லாத வயதிலேயே தொழில் தொடங்கும் தைரியம் இருக்கும். நஷ்டம் வந்தாலும் சமாளித்து கொள்ளும் பக்குவம் இருக்கும். ஏன்னா யாரையும் சார்ந்திருக்க கூடாது அப்படின்ற வைராக்கியமும் உங்களுக்கு இருக்கின்றது.
உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு உரியவராக சந்திர பகவான் வருகின்றார். சுக்கிர பகவான் அதிபதியாக வருவதாலும் சந்திர பகவான் 10வது இடத்துக்கு உரியவராக வருவதாலும் அழகு நிலையங்கள், பெரிய ஷாப்பிங் மால்கள், விளம்பர நிறுவனங்கள் போன்றவற்றில் வேலை செய்வீங்க. எதிலையுமே வசீகரமும் கற்பனையும் இருக்க வேண்டும் என்று விரும்புவீங்க. சுக்கிர பகவானினுடைய ஆதிக்கத்தில் உங்களுடைய துலாம் ராசி வருவதால பெரும் செல்வத்தை விரும்புபவர்களாகவும் இருப்பீங்க. ஏற்கனவே செல்வம் பெற்றிருப்போர் அத்துடன் தெய்வீக அருளையும் பெற்றீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை இன்னும் மேன்மை அடையும். அதற்காக நீங்கள் செல்ல வேண்டிய தலம் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான திருக்கோளூர் திருத்தலம்தான். துலாம் ராசிக்காரர்களாகிய துலாம் ராசியில் பிறந்த பெண்களாகிய நீங்கள் இத்திருத்தலத்திற்கு சென்று வர பெருமாளின் அருளும் செல்வ வளமும் நிச்சயம் பெறுவீர்கள் அப்படின்றத 100% உறுதியாக நிச்சயமாக சொல்லலாம். கடைசியாக பார்த்தீங்கன்னா சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்கள், இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்த நீங்க தான் துலாம் ராசிக்காரர்கள் என்று அழைக்கப்படுறீங்க. இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படின்றத மறக்காம துலாம் ராசியில் பிறந்த பெண்களாகிய நீங்கள் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. பெரிய ஆச்சரியம் அதிசயம் காத்திருக்கு. அடுத்ததாக விருச்சிகம் ராசியில் பிறந்த பெண்களாகிய உங்களை பற்றி பார்க்கலாம். செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட விருச்சிகம் ராசியில் பிறந்த நீங்கள் ரப்பர் மரங்களுக்கு ரணங்கள் ஒன்றும் புதிதல்ல அப்படின்றதற்கு ஏற்றாற் போல எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் உங்களை நீங்களே தேற்றிக் கொள்வீங்க. எதையும் விடாப்பிடியாக பிடித்து கொண்டிருப்பீங்க. பதுங்கி பின்பு பாயும் புலியை போன்றவர்கள் நீங்கள். பூமி காரகரான செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக வருகின்றார். இதனால் சிறிய அளவிலாவது உங்களுடைய பெயரில் சொத்து எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். சிலருக்கு இரும்பு சத்து குறைபாடு இருக்கலாம். உங்களுடைய ராசிக்கு ருண ரோக சத்ருஸ்தானமான 6வது இடத்துக்கு அதிபதியும் செவ்வாய் பகவான் என்பதால பலருக்கு இரத்த அழுத்தம், முடி உதிர்தல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்களை பொறுத்தவரை உங்களுடைய பேச்சே உங்களுடைய எதிரி என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுடைய 2ஆம் இடமான தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியாக குரு பகவான் வருகின்றார். வாழ்க்கையின் பிற்பகுதியில் பண வரவு, சேமிப்பு போன்றவை நிச்சயம் உண்டு. உங்களுடைய வாழ்க்கை துணையை பற்றி சொல்லும்போது 7ஆம் இடத்துக்கு அதிபதியாக சுக்கிர பகவான் வருவதால உங்களுடைய வாழ்க்கை துணைவர் ஏதேனும் ஒரு வகையில் பிரபலமாக இருப்பார், இல்லை பிரபலமாக மாறுவார். கலைகளில் மிகவும் ஆர்வத்தோடு இருப்பார். உங்களிடம் மிகுந்த அன்போடு இருப்பதோடு ஒரு நண்பரை போல நிச்சயம் பழகுவார் அப்படின்றத 100% உறுதியாக சொல்லலாம். சயனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துக்கும் சுக்கிர பகவானே அதிபதியாக இருப்பதால 4 நாட்கள் வேலை செய்தால் 2 நாட்கள் சுகமாக இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணமும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் அப்படின்றதையும் நிச்சயம் உறுதியாக சொல்லலாம். அடிக்கடி வெளியூர்களுக்கு சென்று வருவீங்க. பயணங்களை விரும்பும் நீங்கள் அதற்காகவே பணம் சேர்ப்பீங்க. உங்களுடைய விருச்சிக ராசிக்கு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருவதால ஞானியர்களையும் மகான்களையும் தரிசித்து வணங்குவது நல்லதாக இருக்கும். மேலும் செவ்வாய் பகவானுக்கு எதிர் குணங்களை கொண்ட அனுஷத்துக்கு அதிபதியாக சனியும் கேட்டைக்கு அதிபதியான புதனும் வருவதால நன்றாக சுக போகங்களுடன் வாழும்போதே வாழ்க்கையின் நிலையாமை குறித்தும் சிந்திப்பீங்க. காடுகளிலும் மலைப்பகுதிகளிலும் சுற்றித் திரியும் சித்தர்கள் அப்படின்னா உங்களுக்கு கொள்ளை பிரியம் என்றுதான் சொல்ல வேண்டும். இதனால் மிக பழமையான தலங்களையும் அங்கிருக்கும் சித்தர்களின் ஜீவ சமாதிகளையும் தரிசித்து வழிபடுவது உங்களுக்கு மிக மிக சிறப்பானதாக இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி ஜீவ சமாதி அமைந்திருக்கும் தலம்தான் நெரூர். இந்த தலத்தில் உள்ள சிவாலயத்துக்கு பின்புறம்தான் சதாசிவ பிரேமேந்திரர் என்னும் மகா ஞானியின் ஜீவ சமாதி அமைந்துள்ளது. உங்களுடைய ராசியில் சந்திரன் நீசமாவதால சட்டென்று புத்தி வேலை செய்யாது. திடீரென்று பிரச்சனை வரும்போது என்ன செய்வதென்று தெரியாமல் விழிப்பீங்க. அதுபோன்ற சந்தர்ப்பங்கள்ல நீங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் எல்லாத்தையும் இத்தலத்தை தரிசித்த மாத்திரத்தில் நீங்கும். இத்தலம் கரூரிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது அப்படின்றதையும் குறிப்பிட வேண்டும்.